கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின இந்த நிகழ்ச்சியை அந்த மேடையில் அவருக்கு மாற்றீடாக ஒருத்தரை வந்து நியமிக்க முடியுமா? அப்படி நியமித்தாலும் அவரால் சரியாக பண்ண முடியுமா அப்படின்ற பல கேள்விகளுக்கு முதல் நாளே வந்து அப்படி பேசினவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கின்றார் மக்கள் செல்வன் அப்படி என்பதுதான் பார்த்தவர்கள் சொன்ன தகவல். Bigg Boss Tamil பாகம் 1ல இருந்து பாகம் 7 வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தினாரு. இந்த 8வது சீசன் வந்து மக்களிலிருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் நடத்தியிருக்காங்க. அந்த கிராண்ட் லான்ச் தொடக்க விழா அப்படின்றது நடந்து முடிந்து பிக் பாஸ் போட்டியாளர்கள் வீட்டுக்குள் போயிருக்கின்றார்கள் அப்படி என்பது தகவல். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கிற நிகழ்ச்சியால் இப்போ வந்து பதிவு செய்யப்பட்டு வருகின்றது என்றது இன்னொரு தகவல். இந்த வீடியோல Bigg Boss 8 Tamil தொடக்க விழால மக்கள் செல்வன் அவர்கள் அவர் பண்ண விடயம், அடுத்தது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள முதல் நாள் போன போட்டியாளர்களின் எண்ணிக்கை, யார் யார் அந்த வீட்டுக்குள் போயிருக்கின்றார்கள் அப்படியான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணா தான் அந்த நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பட்டன், அந்த பெல் ஐக்கான் அதையும் வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் இந்த தொடக்க விழா. இதுல நிறைய சர்ப்ரைஸான விடயங்கள் இருக்கு. சர்ப்ரைஸான நபர்கள் வந்து வருவார்கள், நிகழ்ச்சிகள் நடக்கும். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு நீங்கள் பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கும், நல்லா இருக்கும். வழக்கம் போல பிக் பாஸ் அப்படின்னுக்குள்ள கமல்ஹாசன் அவர்களுக்கு அவர் நடத்தைக்குள்ள சில விடயங்கள் வந்து நமக்கு பழக்கப்பட்டிருப்போம். ஆனா இது வந்து புதுவிதமான சில விடயங்கள் மக்கள் செல்வன் அவர்கள் நடத்துற இந்த பிக் பாஸ் 8ல பார்க்கும் போது அட இது புதுசா இருக்கே அப்படி என்பது பார்ப்பவர்களுக்கு வந்து தோன்றும். இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பல விடயங்கள் மாற்றப்பட்டிருக்கு. படுக்கை அறைகள் கூட வந்து சில விடயங்கள் மாற்றப்பட்டிருக்கு. படுப்பதற்கு கூட டாஸ்க் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இன்னென்ன வசதிகள் கிடைக்கும் அப்படியான விடயங்களும் வந்திருக்கு. அந்த 2 வீடியோ கான்செப்ட் இல்லை. ஆனா நீங்க வந்து இதுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா டாஸ்க்கு அப்படின்றத மையமா வச்சு பல விடயங்கள் பண்ணியிருக்கார்கள். அப்போ அந்த பிக் பாஸ் வீடு, இப்ப நாங்கள் ஒரு வீடு வாங்க போகின்றோம் அப்படின்னா வீட்டு உரிமையாளர் வந்து எப்படி அந்த வீட்டை சுத்தி காமிப்பாரோ, ஒவ்வொரு விடயத்தையும் சொல்வாரோ, அது போல விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த வீட்டை பற்றி விவரிக்கிற விடயங்கள் முதலாவதாக அந்த மேடையில் இருந்து அவர் வீட்டுக்குள்ள போற காட்சிகள் எடுக்கப்பட்டதாகவும், இது வழக்கமான பிக் பாஸ்ல நடப்பதாக இருந்தாலும் மக்கள் செல்வன் அவர்கள் நடத்தைக்குள்ள இது புதுசா இருந்துச்சு, இது நல்லா இருக்கு அப்படின்னு அங்க பார்த்தா பல நண்பர்கள், மீடியாவில் இருக்கிற நண்பர்கள் சில பேரோட பேசக்குள்ள தெரிய வந்தது. அதை மகிழ்ச்சியா நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள முதல் நாள் தொடக்க விழால போன போட்டியாளர்கள் அப்படின்னு தெரிய வரைக்குள்ள 18 பேர் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முதல் நேற்று 16 பேர் அப்படின்னு வந்துச்சு, இப்போ 18 பேர் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நம்பலாம் 18 பேர் அப்படி என்பது தற்போது கிடைத்த தகவல். அந்த 18 பேர் யார் யார் அப்படின்னு பார்க்கக்குள்ள முதலாவதாக வந்த பேர் வந்து ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள். ரவீந்தர் சார் அவர்கள் ஒரு தயாரிப்பாளர், ஒரு டைரக்ட் நடிகர், நல்ல பிஸ்னஸ்மேன், அதெல்லாத்தையும் விட சிறந்த விமர்சகர். ஒரு ஷோ, ஒரு நிகழ்ச்சியை ரசித்து உணர்வு பூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு நபர். ஒரு நபருடைய வார்த்தைகள், விமர்சனம் வந்து இப்படி போனதை அப்படி மாற்ற முடியுமா அப்படின்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நபர் தான் ரவீந்தர் சார் அவர்கள். ஸோ இப்படி பிக் பாஸை பார்த்து விமர்சனம் செய்த எனக்கு தெரிஞ்சு தமிழில் நம்பர் 1 ரிவ்யூவர் அப்படின்னா ரவீந்தர் சார் அவர்கள் தான். அவரை பார்த்து தான் நான் இந்த ரிவ்யூக்குள்ள வந்தேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு ஒரு 50 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் போதே வந்து அதை பார்த்து போட்டு யாருனே தெரியாத என்னை வந்து மோட்டிவேட் பண்ணது அப்படின்னா ரவீந்தர் சார் அவர்கள் தான். நான் இருக்கேன் தம்பி, நல்லா பண்ணு. ஆரம்பத்தில் இப்படித்தான் 5 பேர் 10 பேர் பார்ப்பாங்க. அந்த அதுக்கப்புறம் 5 50 ஆகும், 50 500 ஆகும், 500 50,000 ஆகும், 50,000 5 லட்சம் ஆகும் அப்படின்னு ஒரு கூட பிறக்காத ஒரு அண்ணன், கூட பிறந்த அண்ணன் எப்படி மோட்டிவேட் பண்ணுவாரோ அப்படி வந்து என்னை மோட்டிவேட் பண்ணவர் ரவீந்தர் சார் அவர்கள். என்னை மட்டுமல்ல பல இளையவர்களுக்கு வந்து அவர் வழிகாட்டி இருக்கின்றாரு. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறது அப்படி என்பது எனக்கு வந்து பார்க்க இன்னும் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு ஒரு பூஸ்டா இருக்கு, ஒரு ஆவலா இருக்கு. அதே நேரத்தில் எனக்கு இது சந்தோஷம் அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் கவலை என்ன அப்படின்னா, நான் ரிவ்யூ பண்ணாலும் நான் ஒருத்தருடைய விமர்சனத்தை ரிவ்யூவை வந்து நான் தவறாம பார்க்கறது அப்படின்னா ரவீந்தர் சார் அவர்கள். ஏன்னா அவர்கிட்ட தான் அந்த அந்த ஒரு விமர்சனத்தோட உண்மைத்தன்மை இருக்கும். எந்த விதமான பாரபட்சம் இல்லாமலும் நடப்பதை உணர்ந்ததை அப்படியே சொல்ற ஒரே ஒரு நபர் அவர்தான். அது இந்த வாட்டி இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம், கவலையா இருக்கு. மற்றும்படி ரவீந்தர் சார் அவர்களுடைய வருகைக்காகவே இந்த Bigg Boss 8 தமிழை நான் மட்டுமல்ல பல மக்கள் வந்து பார்க்க ரசிக்க காத்திருக்கார்கள். ஸோ முதலாவது வந்து ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள். ரெண்டாவது வந்து நடிகர் ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு நடிகர், படமும் தயாரிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ சீரியல்களை நடிச்சிருக்காரு. பிக் பாஸ்க்குள்ள போறதுக்கு சில விடயங்கள் தேவைப்படும். சோசியல் மீடியாவில் நம்மளுடைய பேர் வந்து அடிபடணும், சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வரணும். அவர் ரஞ்சித் சார் அவர்களுக்கு வந்து சில விடயங்கள் அவருடைய பேட்டிகள் வந்து சமயத்தில் இந்த காதலை பற்றி, அப்புறம் வந்து இந்த யூத்தை பற்றி அவர் பேசின சில விடயங்கள் வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. நேர்மறை ரெண்டுமே பாசிட்டிவாகவும் சரி நெகட்டிவாகவும் சரி அவருக்கு வந்து அது அவரை ட்ரெண்ட் பண்ண வச்சது. அதன் மூலமாகவே அவருக்கு அந்த பிக் பாஸை வந்து கதவு ஈஸியாக திறந்துட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிக் பாஸை போன்ற ஷோவை பொறுத்த வரைக்கும் இப்படியான விடயங்கள் இப்படி பேசுகிற நபர்கள் பிக் பாஸுக்குள்ள போனாலே டிஆர்பி வேற மாதிரி போகும். வெளியில இருக்கும் போதே இவங்க வந்து பேசுகிற ஒரு விடயங்கள் அதற்கு ஒரு எதிர்மறையான விடயங்கள் கருத்து தெரிவிப்பவர்களும் இருக்கார்கள், நேர்மறையா பாராட்டுறவர்களும் இருக்காங்க. அப்படின்னுக்குள்ள பிக் பாஸ்ல ஒரு வீட்டுல ஒரு 20 பேரோட போட்டா எப்படி இருக்கும்? நெருப்பு பத்திக்கும் இல்லை. அதுதான் பிக் பாஸ் டீமுக்கு வேணும். ஸோ ரஞ்சித் சார் அவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் தரமான ஒரு சாய்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ரஞ்சித் அவர்கள், நடிகர் ரஞ்சித் சார் அவர்கள். அடுத்தது வந்து ஆர்ணவ் அவர்கள். ஸோ இவரும் வந்து ஒரு சீரியல் நடிகர், படங்கள்ல நடிப்பதற்கு இப்போ முயற்சிகள் பண்ணி கொண்டிருக்காரு. 2 வருடங்களுக்கு முதல் என்னவோ இவருடைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கு. அது அவங்களுடைய தனிப்பட்ட விடயம், அந்தந்த நபர்களுக்கு தான் தெரியும் அவங்க என்னென்ன பிரச்சனைகளை வந்து கையாண்டார்கள். எனக்கு பசிச்சா அந்த பசி எனக்கு தான் தெரியும், என்னை பார்ப்பவர்களுக்கு தெரியாது. அதே போல நம்ம வந்து ஒரு விடயத்தை பார்க்காம நேரில் அங்கே இருக்காம என்னென்ன தெரியாம இன்னொருத்தங்க சொல்றதை வச்சு ஒருத்தரை ஜட்ஜ் பண்றதுன்றது ரொம்ப தவறு. ஸோ ஆர்ணவ் அவர்கள் வந்து இவருக்குன்னே ஒரு ரசிகர்கள் இருக்காங்க சீரியல்ல. ஸோ இவர் வந்து இப்போ உள்ளுக்குள்ள போயிருக்காரு. பார்ப்போம் இவரது ஆட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு. ஆர்ணவ் அவர்கள் மூணாவது. நாலாவது வந்து பாரதி கண்ணம்மா அருண் அப்படின்றவர். ஸோ இவர் வந்து பாரதி கண்ணம்மா சீரியல்ல கதாநாயகனாக நடிச்சிருந்தாரு. போன சீசன் வந்து பிக் பாஸ் டீம் வந்து இவரைத்தான் அழைத்தார்கள் அப்படின்னு இவர் வந்து அவர் போகாமல் அவருடைய தோழி அர்ச்சனா அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுத்தார் அப்படி என்பது நம்பத்தகுந்த தகவல். இந்த வாட்டி மறுபடியும் இவருக்கு அழைப்பு வரைக்குள்ள இவர் வந்து அக்செப்ட் பண்ணி உள்ளுக்குள்ள போயிருக்காரு. இவருக்கு வந்து இப்போ சினிமால கதாநாயகனாக நடிக்கணும், சினிமால நடிக்கணும் அப்படின்ற தேடுதல்களை இவர் மும்முரமா இருக்காரு. அதற்காகவே இந்த பிக் பாஸுக்குள்ள போனா இது வந்து ஒரு கை கொடுக்கும் அப்படி என்பதற்காகவே இவர் பிக் பாஸுக்குள்ள போயிருக்கார் அப்படி என்பது தகவல். அருண் பிரசாத் அப்படின்ற அருண் அவர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது தீபக் அவர்கள். எப்படி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு அவர் இந்த ஷோ நடத்துறார் அப்படின்னு பல மக்கள் இந்த ஷோக்கு ஒரு ஆர்வத்தை காமித்தார்களோ அது போலயே தீபக் அவர்களுக்கு என்ன ஒரு தனி படை இருக்கு. பிக் பாஸோட வெற்றி வந்து குடும்பங்கள் கொண்டாடினா தான் அந்த சீசன் வந்து வெற்றி பெறும். தீபக் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை ரசிக்கிறதுக்குன்னே அக்காமார், அம்மாமார், அப்பாமார், அண்ணாமார் அப்படின்னு பல பேர் அவரை சீரியல்ல பார்த்து சீரியல்லையே ஒரு சூப்பர் ஸ்டாரா அவரை வச்சிருக்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. செல்ஃப் மேட் சூப்பர் ஸ்டார் அப்படின்றது இவர். இவர் ஒரு நடிகர், ஒரு பிஸ்னஸ் மேன், நல்ல ஃபாதர், நல்ல ஃபேமிலி மேன். ஸோ இப்படி எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குற ஒருத்தர் வந்து பிக் பாஸ் போன்ற ஒரு ஷோ, 5 வயது குழந்தையிலேருந்து 90 வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்குற ஒரு ஷோவில் உள்ளுக்குள்ள போய்க்குள்ள அது வந்து வளர்ற தலைமுறைக்கு இப்படியான நபர்களை பார்த்து அவங்க பண்ற விடயங்களை பார்த்து படிச்சுக்க தெரிஞ்சிக்க கண்டிப்பா இது ஒரு பாடமாக அமையும். ஸோ தீபக் போன்ற நபர்கள் வரவேற்கத்தக்க நபர்கள். பல பேரோட நான் பேசியிருந்தேன். தீபக் அவர்களுடைய பேர் வரைக்குள்ள பல பேர் ஆரி அவர்களோட தான் கம்பேர் பண்றாங்க. பாப்போம் இவருடைய ஆட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு. தீபக் அவர்கள் 5. அடுத்தது ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா பால் டப்பா அப்படின்ற அனீஸ் அவர்கள். இந்த கேட்டகரியில வந்தாலே அது என்னவோ தெரியல, ஒரு நெகட்டிவிட்டியா தான் இருக்கு. அசல் கோலார் அவர்கள், நிக்ஷன் அவர்கள் அந்த ராப்பர், சிங்கர், மியூசிக் கேட்டகரியில வந்தாங்கல்ல. ஸோ அந்த வரிசையில தான் பால் டப்பா பேரே கொஞ்சம் வேற மாதிரி இருக்குல்ல. பால் டப்பா பேரை வச்சு யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. பால் டப்பா அப்படின்ற அனீஸ் அவர்கள் வந்து ஆறாவது போட்டியாளர். ஏழாவது வந்து நம்ம கூகுள் நாத் அவர்கள். நம்ம கூகுள் நாத் தான் என்னப்பா அப்படின்னா, இப்ப கஷ்டப்படுறவனுக்கு தான் ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னுக்குள்ள அந்த வழி வந்து தெரியும். போலிகளுக்கு எல்லாமே ஒரு பொண்ணை பத்தி நம்ம ஒரு தப்பா ஒரு வீடியோ போட்டு, ஒரு நடக்காத விடயத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டு அதுல வந்து 8 மில்லியன் வியூ எடுத்து 3 லட்சம் காசு எடுக்கிறாங்க ஈஸியா. ஆனா பல பேருக்கு திறமை இருந்தும் காசும் சரி, நமக்கு தேவையான அந்த இடமுமே சரி, போராடி கொண்டே இருக்க வேண்டியதா இருக்கு. கூகுள்நாத் அவர்களுடைய வீடுகளில் அவர் வாங்காத சர்டிபிகேட்டுகளோ இல்லை விருதுகளோ வந்து இல்லை. அவருடைய வீடு ஃபுல்லாவே விருதுகள் நிறைந்திருக்கும். அது மட்டுமல்லாம தன்னுடைய சொந்த காசுல வந்து குழந்தைகளுக்கான அந்த ஒரு நடனப்பள்ளி, அப்புறம் வந்து நிறைய விடயங்கள் வந்து பள்ளி நடத்தி கொண்டிருக்காரு. ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒரு கலைஞர் வந்து அடுத்த ஒரு வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்காரு. போலிகளாக இருப்பவர்கள் கார்லையும் ஈஸியாகவும் அவங்களோட வாழ்க்கையை ராஜா மாதிரி இருக்கக்குள்ள திறமை உள்ளவர்கள் வந்து அடுத்த கட்டத்தை தேட வேண்டியதா இருக்கு. அப்படி தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு இளைஞர் தான் கூகுள்நாத் அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட இளைஞர் வர்றபடியாலே நம்ம கூகுள் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அடுத்தது வந்து கூகுள் நாத் அவர்கள். ஓகே, அடுத்தது வந்து விஜே விஷால் அப்படின்றவர். இவர் வந்து ஒரு ஆங்கரு, ஒரு சீரியல் ஆக்டரு. ஸோ இவர் வந்து வர்றாரு. இவரை பற்றி எனக்கு தெரியாது. விஜே விஷால் அப்படின்றவர் வந்து உள்ளுக்குள்ள வந்து போயிருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் பிரதாப் அவர்கள். சந்தோஷ் பிரதாப் அவர்களுடைய பேர் வந்து கடைசி 2 நாட்களாக தான் சோசியல் மீடியாவில் அடிபட்டது. இப்போ வந்த தகவல்களின்படி இவரும் வந்து உள்ளுக்குள்ள போயிருக்கார் அப்படின்றாங்க. இவர் வந்து ஒரு நடிகர், நம்ம ஆர்ஜி அவர்களோட நடிச்சிருப்பாரு. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு சீசன் 4க்கு அப்புறம் சினிமா துறையில இருக்கின்ற பல பேர் வந்து பிக் பாஸுக்குள்ள வாரது இதுதான் முதல் தடவை. ஐ மீன் ஒரு 3 சீசனுக்கு அப்புறம் வர்றாங்க. இதுவே வந்து அந்த ஹோஸ்ட் மாற்றத்தோட வெற்றியை வந்து காமிக்குது. ஸோ சந்தோஷ் பிரதாப் அவர்கள் வந்து உள்ளுக்குள்ள போயிருப்பதாக தகவல். என்னை பொறுத்த வரைக்கும் இவரும் வெரி ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான். சரி, இது வரைக்கும் நம்ம வந்து ஆண்கள் போட்டியாளர்களை பார்த்தோம். அடுத்தது பெண்கள். ஜாக்லின் அப்படின்றவங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஆங்கர், தொகுப்பாளர். அது மட்டும் இல்லாமல் தற்போது படங்களையும் நடிச்சு கொண்டு வர்றாங்க. கோகிலா, கோலமாவு கோகிலா படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரோல் வந்து பண்ணியிருப்பாங்க. போன சீசன்லயே இவங்களுக்கு அழைப்பு போனது, அவங்க வரையில. இந்த சீசன் இவங்க வந்திருக்காங்க அப்படி என்பதுதான் தகவல். ஜாக்லின் அவர்கள். அடுத்தது வந்து பவித்ரா ஜனனி அவர்கள். ஸோ இவங்களும் ஒரு சீரியல் நடிகை.
தென்றல் வந்து என்னை தொடும் அப்படின்னு ஒரு சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலோட ப்ரொமோஷனுக்கு வந்து சீசன் 5க்கு இந்த நாடக கலைஞர்கள் வந்து போயிருந்தாங்க. இப்போ 3 சீசன் கழிச்சு 8வது சீசன் இவங்க ஒரு போட்டியாளராக வராங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இவங்க ரொம்ப தைரியமான ஒரு பொண்ணு அப்படின்றதுதான். ஸோ பவித்ரா ஜனனி அவர்கள். அடுத்தது வந்து சஞ்சனா அவர்கள். மகாராஜா படத்துல விஜய் சேதுபதி அவர்களுடைய மகளா நடிச்சிருப்பாங்கல்ல, அந்த பொண்ணு தான். 18 வயசு முடிஞ்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஜனனி அவர்கள் 20 வயசுல வந்தாங்க. அதுக்கப்புறம் ஜோவிகா அவர்கள் 18 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்திருந்தாங்க நினைக்கிறேன், 19 வயசு என்னவோ. அந்த வரிசையில இவங்க தான் பிக் பாஸ் தமிழுக்கு வந்த யங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு. பொதுவா எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஹிஸ்டரியில வந்து இந்தியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், இந்தியாவில் நடந்த எந்த சீசன்லையுமே இந்த 18-19 வயசுல போட்டியாளர் டைட்டில் வின் பண்ணல. ஒருவேளை இந்த சீசன் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ற மாதிரி இவங்க வின் பண்ணாலும் ஆச்சரியப்பட எதுவும் நடக்கலாம், காத்திருப்போம். சஞ்சனா அவர்கள். அடுத்தது வந்து சுனிதா அவர்கள். விஜய் டிவில நிறைய ஷோக்கள் பண்ணியிருக்காங்க. அது தவிர்த்து அவங்கள்ட்ட நிறைய திறமைகள் இருக்கு. டான்சர், சிங்கர், இந்த கோமாளி மாதிரி குக் வித் கோமாளியில நிறைய விடயங்கள் பண்ணியிருப்பாங்க, நல்லா குக் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து Bigg Boss 8 தமிழுக்கு போயிருக்காங்க அப்படின்ற தகவல். ஸோ சுனிதா அவர்கள் அசாம்ல இருந்து தான் வந்தாங்க. விஜய் டிவியில் ஒரு ஷோக்கு ஒரு ஆடியன்ஸாக தான் வந்தாங்க. அவங்களுடைய திறமை ஒரு சார் வந்து நான் இப்படி வந்திருக்கேன், எனக்கு வந்து நான் இது பண்ணுவேன், டான்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்குள்ள விஜய் டிவி வந்து அவங்களுடைய திறமைக்காக அவங்களுக்கு சில நிகழ்ச்சிகள் கொடுத்தாங்க. இப்போ வந்து one of the top artist in Vijay TV அப்படின்னு வந்து இவங்க பேர் எடுத்திருக்காங்க. இப்போ பிக் பாஸும் வந்திருக்காங்க. பணம் இல்லை சொந்தம் இது வந்து நமக்கு உதவி செய்யாட்டியும் நம்மளுடைய திறமை நம்மளை வாழ வைக்கும் அப்படி என்பதற்கு பல பேர் உதாரணம். அதில் இவங்களும் வந்து ஒருத்தங்க. மொழி, இனம் அதை தாண்டி திறமை இருந்துச்சுன்னா அந்த திறமை உங்களை தூக்கிவிடும், வாழ வைக்கும் என்பதற்கு சுனிதா அவர்களும் நான் பார்த்த ஒரு உதாரணம். அடுத்தது வந்து அன்ஷிதா அவர்கள். ஸோ இவங்களும் வந்து ஒரு சீரியல் நடிகை. இவங்களும் வந்து உள்ளுக்குள்ள போயிருக்காங்க அப்படி என்பதான். செல்லம்மாவா அந்த செல்லம்மாவா ஒரு அந்த சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ஆர்னவ் அவர்களுடைய மனைவி. ஸோ இவங்களும் வந்து உள்ள போயிருக்காங்க, கணவரும் உள்ள போயிருக்காரு, மனைவியும் உள்ள போயிருக்காங்க அப்படி என்பதான் தகவல். ஸோ அன்ஷிதா அவர்கள். அடுத்தது வந்து தர்ஷா குப்தா அவர்கள். தர்ஷா குப்தா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சீசனுமே அவங்க வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வரல. இந்த சீசன் தான் இவங்க உள்ளுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்ற தகவல். ஸோ இவங்களுக்கு மில்லியன் கணக்கில் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் இவங்க எதிர்பார்ப்பது சினிமால வாய்ப்பு. அது இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ பிக் பாஸுக்குள்ள போனால் மாற்றங்கள் ஏற்படும் அப்படி என்பதுதான் உண்மை. அதற்காகவே இவங்க பிக் பாஸுக்குள்ள போயிருக்காங்க.
அடுத்தது சாலின் ஷோயா அவர்கள். எப்படி பிரதாப் அவர்கள் அவர் வந்து எதிர்பாராத ஒரு போட்டியாளராக பிக் பாஸ்குள்ள போயிருக்காரோ அது போல ஷாலின் ஷோயா அவர்களும் எதிர்பாராத ஒரு போட்டியாளர் தான். என்ன இவங்களுடைய பேர் ஆரம்பத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் இவங்களே இவங்க வரையில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க உள்ளுக்குள்ள போயிருக்காங்க அப்படி என்பதுதான் தகவல். இவங்களுக்கு எதிரிகளும் இருக்கு, இவங்களை பிடிச்சவங்களும் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த வாட்டி Bigg Boss 8 Tamil அமர்க்கலமா இருக்கும் அப்படி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சாலின் ஷோயா அவர்கள். அது மட்டும் இல்லாம இவங்களுக்குன்னு எக்கச்சக்கமான ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருக்கு. இவங்களுடைய ஃப்ரெண்டு வாசன் அவர்கள், அவருக்கு கோடிக்கணக்கில் ரசிகர்கள் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த வாட்டி டிஆர்பி உள்ளேயும் பத்திக்கும் வழியையும் பத்திக்கும். அடுத்தது வந்து சௌந்தர்யா நஞ்சுதன் அப்படின்றவங்க நம்ம விஷ்ணு அவர்களுடைய தோழி, அவங்களும் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க. இவங்களை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. சீசன் 7ல மாயாக்கு சப்போர்ட் பண்ணி ஏதோ சொல்லியிருந்தாங்க போல இருக்கு. சில நம்ம சகோதரிகள் பல பேர் வந்து ப்ரோ இவங்க உள்ளுக்குள்ள போனாங்கன்னா இந்த விடயத்தை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னீங்க. சரி பார்ப்போம், மாயாவை ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு தான் பயமா கிடக்கு. சரி பார்ப்போம். அடுத்தது வந்து நம்மளுடைய ஐஸ்வர்யா அவர்கள், லக்ஷ்மி அம்மாவோட மகள், லெஜெண்டரி ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி அம்மா அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா அவர்கள். இவங்களும் வந்து ஒரு நடிகை. மக்களை நான் திரும்ப திரும்ப ஒரு விடயம் சொல்றேன் அப்படி என்பதை நீங்க தப்பா நினைக்காதீங்க. இவங்களுடைய அம்மா வந்து பெரியதொரு நடிகை, இவங்களும் வந்து ஒரு பெரியதொரு நடிகை. பாக்யராஜ் சார் அவர்கள் தமிழ், மலையாளம், தெலுங்கு இப்படியான படங்கள் எல்லாம் நடிச்சவங்க. ஆனா 2 வருடங்களுக்கு முதல் இவங்க போட்ட வீடியோ யூடியூப்லயே இருக்கு, சாப்பிடக்கூட கஷ்டமா இருக்கு, அதனால சோப் வியாபாரத்துக்குள்ள இறங்கினேன் அப்படின்னு. அப்ப இவங்கெல்லாம் அந்த உழைப்பை மட்டும் திறமையை மட்டும் நம்ம வந்து ஓகே நடிப்பு எங்கள் தொழில், அதன் மூலம் வரணும்னா அந்த தொழிலுக்கு உண்மையா இருந்தவர்கள். சரியா? இவங்க நினைச்சிருந்தா இன்னொருத்தங்களை பத்தி ஒரு தப்பா வீடியோ போட்டு, இப்ப சமீபத்துல கூட பிரியங்கா அவர்களை பத்தி ஒரு இல்லாத விடயத்தை பற்றி சொல்லி அதன் மூலம் எக்கச்சக்கமா வியூ வந்துச்சு. 8 மில்லியன் வியூன்னா 4 மில்லியன் காசு. அப்போ அப்படி ஒரு நபர் வீடியோ போடக்குள்ள அந்த நபருக்கு அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அதே மாதிரி டைட்டில வச்சு போட்டா அதுக்கும் வியூ எக்கச்சக்கமா வரும். அப்ப பிரியங்கா அவர்களை பத்தி தப்பா பேசி வீடியோ போட்டவங்களுக்கு 2.4 மில்லியன் வியூ, 7 லட்சம் வியூ அப்படின்னுக்குள்ள அதெல்லாம் எங்கேயோ காசு போகுது. அப்ப ஈஸியா ஒரு கண்ணாலும் காண என்ன நடந்துச்சுன்னே தெரியல, ரெண்டு பக்கமும் என்ன விடயத்தையும் நம்ம பார்க்கல. அப்ப ஒரு பக்கம் மட்டும் ஒரு விடயம் வருது. அப்ப அதை வந்து அவங்க ஏர்ன் பண்றாங்க அந்த ஒரு வீடியோ போட்டு. இப்ப எப்பயுமே தன்மானம் இருக்கிறவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. சரியா? ஓகே, நான் இந்த ஷோல இருந்து விலகுறேன், அடுத்த இதுல வந்து சந்திக்கலாம், இல்ல நான் இதைத்தான் பண்ண போறேன் அப்படின்னு விட்டுறலாம். ஆனா அந்த டிவி, அந்த ஷோ, இன்னொரு நபர், அதன் மூலம் இப்படி மில்லியன் கணக்குல யாருமே தன்மானம் இருக்கிறவங்க பண்ண மாட்டான். சரிங்களா? அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்ப ஐஸ்வர்யா மேம் அவர்கள் அவங்க கஷ்டமா இருக்கக்குள்ள இப்ப அவங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா எனக்கு நான் சினிமால நடிக்க எனக்கு இப்படி நடந்துச்சு, இவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்க, இவங்க வந்து என்ன நடிக்க விடல, என்னோட இடத்தை அவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னு எதுவுமே வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ அதுக்கு தான் இப்போ மக்கள் சில மக்கள் முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஒருத்தரை பற்றி, ஒரு நடிகரை பற்றியோ ஒரு நடிகையை பற்றியோ இல்லை ஒரு கலைஞரை பற்றியோ இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அன்று இப்படி நடந்துச்சு அப்படின்னாலே வியூ வந்து கொட்டும். வியூன்றது காசாக மாறும். அப்போ அவங்க அப்படி பண்ணியிருக்கலாம், ஈஸியாக வந்து எடுத்திருக்கலாம். பட் அதை பண்ணாமல் அவங்க வந்து நான் வந்து உழைச்சி சாப்பிடணும்னு இருந்தாங்கல்ல, சல்யூட்மா, சரிங்களா? ஸோ ஐஸ்வர்யா அவர்கள் லக்ஷ்மி அம்மாவோட மகள், அவங்க வந்து உள்ளுக்குள்ளே போயிருக்காங்க அப்படின்ற தகவல். இது வந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் மக்களே, சரிங்களா? ஸோ நாளைக்கு சில தகவல்கள் வரும். எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இதுதான் போட்டியாளர்கள். இது சில வேளை 2 பேர்கள் வேணும்னா மாறலாம், மாறி வந்திருக்கலாம். பட் இப்போ வந்த தகவல்களின்படி இந்த நபர்கள் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க அப்படி என்பது தகவல். ஸோ நீங்கள் இந்த போட்டியாளர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. வெளிநாட்டு போட்டியாளர்களை பற்றிய வீடியோ, அதுக்கு கண்டிப்பாக கேள்வி வைப்பீங்க, வெளிநாட்டிலேருந்து போட்டியாளர் வரலையா அப்படின்னு. நிறைய வைல்ட் கார்டு என்ட்ரி வர இருக்கு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 6-8 பேர் இந்த வாட்டி வைல்ட் கார்டு என்ட்ரியா வருவார்கள் அப்படி என்பதுதான் உண்மையான தகவல். அதில் வேணும்னா வெளிநாட்டு போட்டியாளர்கள் வரலாம், காத்திருப்போம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எப்படி இருக்கு போட்டியாளர்கள், உங்களுக்கு திருப்தியா அப்படி என்பதை சொல்லுங்க. இந்த போட்டியாளர்களை யாரு டைட்டில் வின் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படி என்பதை முடிஞ்சா சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.